Portfolio அப்படின்னா என்ன? நீங்கள் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே, இந்த ஃபைனான்ஸ் செக்டாருக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக வரும்போது இந்த Portfolio அப்படிங்கிற வார்த்தையை கேள்விப்படுவீங்க. இந்த வீடியோவில் இந்த போர்ட்ஃபோலியோனா என்ன அப்படிங்கிறதும், இந்த போர்ட்ஃபோலியோவை புரிஞ்சுக்கிறது உங்களுடைய பொருளாதார ரீதியான நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். iTamil Academy உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது இந்த போர்ட்ஃபோலியோனா என்ன அப்படிங்கிறத பேசிக்காக புரிஞ்சுக்கலாம். இது ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. Portfolio அப்படிங்கிற வார்த்தைக்கு கலெக்ஷன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். நாம் ஒரு சில விஷயங்களை ஒரு இடத்துல கலெக்ட் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா அதை Portfolio அப்படின்னு சொல்லி ஜென்ரலாக சொல்ல முடியும். இன்னும் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போது நாம் வந்து நம்முடைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபைலில் வந்து ஒன்று அடுக்கி வச்சுருப்போம்ல, அதை Portfolio அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்முடைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஒரு இடத்துல மொத்தமாக வச்சிருக்கிறோம்ல, அதனால. அதே மாதிரி ஒரு ஆர்டிஸ்டோடைய Portfolio அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த ஆர்டிஸ்ட் வந்து நிறைய ஆர்ட் பண்ணியிருப்பார். அந்த ஆர்ட், அவருடைய அந்த ஆர்ட் எல்லாமே இருக்கும்ல, அதனுடைய கலெக்ஷன் எல்லாத்தையும் மொத்தமாக சொல்லும்போது அந்த ஆர்டிஸ்டுடைய பேர் சொல்லி அவருடைய Portfolio அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் என்ன மாதிரியான அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறாரு, அவர் என்ன மாதிரியான ஆர்ட் வச்சிருக்கிறார் அப்படிங்கிறது. ஒரு ப்ரொஃபஸருடைய Portfolio அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ப்ரொஃபஸர் வந்து என்னென்ன விஷயங்கள் படிச்சிருக்கிறாரு, என்னென்ன பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறாரு, அவர் ஒரு குறிப்பிட்ட தகுந்த ஒரு அச்சீவ்மெண்ட்டை பண்ணியிருக்கிறாரா, இந்த மாதிரியான பல விஷயங்கள் எல்லாம் கலெக்ட் பண்ணி வரும்போது அது வந்து அவருடைய Portfolio அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த Portfolio அப்படிங்கிறது பல விஷயங்கள்ல வந்து அப்ளை ஆகக்கூடிய விஷயம்தான். இப்போ ஒரு ஃபைனான்ஸ் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது இந்த Portfolio அப்படிங்கிற வார்த்தை எப்படி பயன்படுத்தப்படுது அப்படின்னா, ஒரு இன்வெஸ்டர் என்ன மாதிரியான வேற வேற இன்வெஸ்ட்மெண்ட்லாம் அவருடைய கலெக்ஷன்ல வச்சிருக்கிறார், அதுதான் அவருடைய Portfolio. ஓ, இவ்வளோதான் போர்ட்ஃபோலியோவா அப்படின்னு சொல்லி இப்போ உங்களுக்கு தோணலாம். இந்த Portfolio அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது ரொம்ப ஈஸி தான். ஆனால் இந்த ஃபைனான்ஸ் செக்டாரில் இந்த Portfolio அப்படிங்கிறது ஏன் முக்கியமானது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு ஹெல்த்தியான இன்வெஸ்ட்மெண்ட் Portfolio அப்படிங்கிறது பணத்தை உங்களுக்காக ஒர்க் பண்ண வைக்கிறது. நீங்கள் பணத்துக்கு பின்னால் ஓடுறது கிடையாது. அதாவது உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வந்து டைவர்சிஃபை பண்ணுறது, பல்வேறு இடங்களில் வேறு வேறு விதங்களில் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வச்சுருக்கிறது. அதாவது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வைக்கும்போது ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கான லாபம் அப்படிங்கிறது ஒரு சில நேரத்தில் அதிகமாக வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் நஷ்டம்னு சொல்லி வரும்போதும் அதிகமான நஷ்டமாயிரும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இந்த மாதிரி உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை சரியான விதத்தில் வந்து பகிர்ந்து வச்சு உங்களுக்கு லாபத்தையும் நீங்கள் அதிகமாக்கணும், அதே நேரத்தில் அதிகமான நஷ்டம் வராமலும் தடுக்கணும். இந்த மாதிரி மேனேஜ் பண்ணுறதுக்காக நீங்கள் சரியான விதத்தில் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நீங்கள் பகிர்ந்து வச்சிருக்கிறது பேர் தான் உங்களுடைய Portfolio. நம்ம எல்லாருமே நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட்டை நோக்கி போகணும்னு சொல்லி நினைக்கிறோம். அதாவது நிறைய பொருள் ஈட்டணும் அப்படின்னு சொல்லி வந்து ஆசைப்படுறோம். ஆனால் அதே நேரத்தில் இந்த பொருள் ஈட்டணும் அப்படிங்கிற அந்த ஒரு கோலை வந்து நம்ம அச்சீவ் பண்ணுறது, அது ஒரு சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை வந்து நாம் ஒரு குறிப்பிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்னால மட்டும் செய்ய முடியாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கிரிக்கெட் டீம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கொள்ளும்போது அந்த கிரிக்கெட் டீம் வந்து அவங்க விளையாடி வெற்றி பெறணும் அப்படின்னா அந்த கிரிக்கெட் டீமில் எல்லா விதமான பிளேயர்ஸும் இருக்கணும். வெறுமனே பேட்ஸ்மேனை மட்டும் வச்சு நாம் ஒரு கிரிக்கெட் டீமில் சக்ஸஸ் ஆக முடியாது. அதனால் ஒரு டைப் பிளேயர் மட்டும் இருக்கக்கூடாது. அங்கே பேட்ஸ்மேன் இருக்கணும், பவுலர் இருக்கணும், நல்ல ஃபீல்டர்ஸ் இருக்கணும், ஆல்ரவுண்டர்ஸ் இருக்கணும். அந்த மாதிரி இந்த பதினோரு பேருக்குள்ளே எப்படி அவங்க இந்த பிளேயர்ஸை வந்து கரெக்டாக ஷேர் பண்ணி வைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு தான் ஒரு டீமுடைய வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தான் உங்களுடைய போர்ட்ஃபோலியோலையும் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது வேறு வேறு மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உள்ளே இருந்தால் தான் உங்களுடைய ஃபினான்ஷியல் கோலை வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஓகே, இப்போது ஒரு ஹெல்த்தியான ஒரு போர்ட்ஃபோலியோவை நீங்கள் பில்ட் பண்ணணும் அப்படின்னா முதலாவது உங்களுக்கு என்ன தேவைன்னா ஃபினான்ஷியல் கோல். உங்களுக்கு ஒரு ஃபினான்ஷியல் கோல்ஸ் எப்படி செட் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியணும். ஏன்னா அந்த அடிப்படையில் தான் ஒரு ஹெல்த்தியான போர்ட்ஃபோலியோவை நீங்கள் வந்து பில்ட் பண்ண முடியும். இந்த ஃபினான்ஷியல் கோல்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஷார்ட் டேர்ம் ஃபினான்ஷியல் கோல்ஸாக இருக்கலாம், அல்லது ஒரு லாங் டேர்ம் ஃபினான்ஷியல் கோல்ஸாக இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கார் வாங்கணும், அஞ்சு வருஷத்துக்குள்ளே நான் வந்து ஒரு கார் வாங்கணும், இது வந்து ஒரு ஃபினான்ஷியல் கோல். இது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் ஃபினான்ஷியல் கோல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி ஒரு பத்து வருஷத்தில் வந்து நான் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோல் நீங்கள் செட் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து ஒரு மிட் டேர்மான ஒரு ஃபினான்ஷியல் கோல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பிள்ளைங்களுடைய மேல் படிப்பு, பிள்ளைங்களுடைய திருமணம், ரிட்டையர்மெண்ட்டுக்காக பணம் சேமிக்கிறது, இந்த மாதிரி ஃபினான்ஷியல் கோல்ஸ் அப்படிங்கிறது வேறு வேறு விதங்களில் இருக்குது. ஸோ முதலாவது உங்களுடைய லைஃப்பில் வந்து என்னென்ன மாதிரியான கோல்ஸ் நீங்கள் செட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத முதலாவது செட் பண்ணிக்கணும். இந்த கோல்ஸை செட் பண்ணதுக்கு அப்புறமா எப்படி இந்த கோல்ஸை வந்து நான் அச்சீவ் பண்ணுறது, என்ன மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மூலமாக என்னால் இந்த கோல்ஸை அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்கணும். இந்த கேள்வி நீங்கள் கேட்கும்போது உங்களுடைய ரிஸ்க் டாலரன்ஸ் என்ன, அதாவது எந்த அளவுக்கு உங்களால் உங்களுடைய சுச்சுவேஷன் அடிப்படையில் ரிஸ்க் எடுக்க முடியும் அப்படிங்கிறத யோசிக்கணும். பொதுவாக நீங்கள் வந்து உங்களுடைய கரியரில் ஏர்லி ஸ்டேஜில் இருக்கிறீங்க, அதாவது இப்போ தான் உங்களுக்கு வேலை கிடச்சிருக்குது, நீங்கள் கொஞ்சம் தைரியமாக ஒரு சில விஷயங்கள் ரிஸ்க் எடுக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய வருமானம், உங்களுடைய குடும்ப சூழல், இந்த அடிப்படையில் எல்லாமே வந்து இந்த ரிஸ்க் ஃபேக்டர் அப்படிங்கிறது அமையுது. அப்போது உங்களுடைய கோல்ஸ் என்ன, உங்களுடைய ரிஸ்க் ஃபேக்டர் என்ன, இந்த ரெண்டு விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி நான் வந்து எந்தெந்த விஷயங்களில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிக்கணும். இந்த ரிஸ்க் ஃபேக்டர் அதிகமாக உள்ள இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் பொதுவாக ரிட்டர்ன்ஸும் அதிகமாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இல்லை அப்படின்னா அதில் வந்து நஷ்டமும் அதிகமாக ஆகக்கூடும். அதனால தான் அதை வந்து அதிகமான ரிஸ்க் உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். கண்டிப்பாக நஷ்டம் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லலை, கவனக்குறைவாக இருக்கிறவங்களுக்கு நஷ்டமாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி உங்களுடைய கோல்ஸ் வந்து ஷார்ட் டேர்மாக லாங் டேர்மாக அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சும் நீங்கள் வந்து என்ன மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத வந்து டிசைட் பண்ணலாம். உதாரணத்துக்கு அஞ்சு வருஷத்தில் நான் ஒரு கார் வாங்கணும் அப்படிங்கிற அந்த கோலை நான் அச்சீவ் பண்ணுறதுக்கு எனக்கு அந்த கார் வாங்குறதுக்கு இவ்வளோ பணம் தேவை, என்னால் வந்து ஒவ்வொரு மாதமும் இந்த அளவு அமௌண்ட்டு தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும். இந்த அளவு அமௌண்ட்டை நான் இன்வெஸ்ட் பண்ணி எனக்கு அஞ்சு வருஷம் கழித்து இவ்வளோ பணம் வேணும் அப்படின்னா நான் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை போடணும். இப்படி யோசிக்கும்போது நாம் சரியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை தேர்ந்தெடுக்க முடியும். அடுத்ததாக என்ன மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஆப்ஷன்லாம் இருக்குது, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு சில பேசிக்கான விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு தெரியாத ஒரு சில விஷயங்களும் இதில் இருக்கலாம். ஸோ பேசிக்லேருந்து ஆரம்பிக்கலாம். முதலாவது வந்து நம்ம பேங்க்கில் டைரெக்டாக நம்மளுக்கு தெரிஞ்ச பேங்க்கில் போய் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆர்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ரெக்கரிங் டெபாசிட். இந்த ரெக்கரிங் டெபாசிட் வந்து நமக்கு சாதாரணமாக இருக்கக்கூடிய சேவிங்ஸ் அக்கௌண்ட்டோட அதிகமான ஒரு வட்டி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டரை பர்சன்டேஜ், மூணு பர்சன்டேஜ், மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நாலு பர்சன்டேஜ் வரைக்கும் ஒரு சில பேங்க்கில் கொடுப்பாங்க. ஆர்டி அப்படின்னு சொல்லி போகும்போது உங்களுக்கு அதிகபட்சம் ஏழு சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு வட்டி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ரெக்கரிங் டெபாசிட்டில் நீங்கள் அந்த பேங்க்கில் மாதா மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கட்டிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கணும். அந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அடிப்படையில் வந்து உங்களுக்கு அந்த ஏழு சதவீதம் அடிப்படையில் பெர் ஆனம் ஒரு வருஷத்துக்கு அவங்க வந்து அந்த வட்டி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படிங்கிறது நீங்கள் மொத்தமாக ஒரு லம்சமாக ஒரு அமௌண்ட்டை கொண்டு போய் பேங்க்கில் போட்டுடுறது. இந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கும் வந்து ஒரு ஏழு சதவீதத்துலேருந்து எட்டு சதவீதம் வரைக்கும் பேங்க்ஸில் வந்து வட்டி வச்சிருப்பாங்க. இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு முறை லம்சமாக ஒரு அமௌண்ட் மொத்தமாக நீங்கள் கொண்டு போய் பேங்க்கில் போட்டுக்கலாம். கொஞ்சம் அமௌண்ட்லேருந்து பெரிய அமௌண்ட் வரைக்கும் இருக்குது. நீங்கள் பேங்க்கில் போய் கேட்டால் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஏழு சதவீதம் அப்படிங்கிற மாதிரி வட்டி கொடுக்கும்போது வருஷா வருஷம் உங்களுக்கு அந்த வட்டி அதில் போட்டுருவாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் அந்த வட்டிக்கும் சேர்த்து வட்டி போடுவாங்க. இந்த மாதிரி வருஷங்கள் அதிகமாக அதிகமாக உங்களுக்கு வந்து இந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டில் அமௌண்ட் அதிகமாகிட்டு இருக்கும். சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு அடுத்ததாக உங்களுக்கு சேஃபஸ்டான இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் சொல்லி வரும்போது இந்த ரெக்கரிங் டெபாசிட்டும் ஃபிக்ஸட் டெபாசிட்டும் தான். அதுக்கு அடுத்ததாக இன்னும் கொஞ்சம் நான் ஒரு ரிஸ்க் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்து அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பேங்க் மூலமாகவே நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். பேங்க் மூலமாக பண்ணுறது. இந்த மாதிரி பேங்க் மூலமாக நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா பேங்க் வந்து உங்களுடைய அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து சேஃபாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து பேங்க் மூலமாகவே இந்த மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். பேங்க் மூலமாகவே இந்த மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கக்கூடிய எஸ்ஐபி சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்லையும் கூட உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியும். இது வரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய சேனலில் இருக்கிற மற்ற வீடியோஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். இதில் உள்ள ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வட்டி விகிதம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகும். ஸோ பேங்க் வந்து யூஸ்வலாக இந்த மாதிரியான இதில் வந்து உங்களுக்கு ஒரு நைன் டு டென் பர்சன்டேஜ் வரைக்கும் கூட உங்களுக்கு அவங்க ப்ராமிஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால இது வந்து முந்தின ஆப்ஷனோட கொஞ்சம் பெட்டரான ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்த ஸ்டெப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக ஸ்டாக்ஸ் வாங்கலாம். ஒரு கம்பெனியினுடைய ஸ்டாக்கை வந்து நீங்கள் வாங்கி வைக்கலாம். இந்த ஸ்டாக் வந்து ஒரு நல்ல கம்பெனியில் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டாக் வந்து கம்பெனி வளரும்போது அந்த ஸ்டாக்கினுடைய வேல்யூவும் உங்களுக்கு வந்து அதிகமாகும். நீங்கள் திரும்ப விற்கும்போது அதிகமான பணத்துக்கு அதை விற்க முடியும். அதே மாதிரி எஸ்ஐபி நீங்கள் டைரெக்டாக ஸ்டாக் மார்க்கெட் மூலமாக, ஸ்டாக் மார்க்கெட் புரோக்கர் மூலமாக நீங்கள் எஸ்ஐபியில் உள்ள வரும்போது உங்களுக்கு பெரும்பாலும் வந்து பன்னிரெண்டுலேருந்து பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் தாராளமாக வந்து உங்களால் பெர் ஆனம் வந்து ரிட்டர்ன் எடுக்க முடியும். ஸோ நல்ல கவனமாக நீங்கள் பார்த்து செஞ்சீங்க அப்படின்னா ஒரு இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் கூட உங்களால் ரிட்டர்ன் எடுக்க முடியும். அடுத்ததாக பாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இந்த பாண்ட்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்ஸ் அகெயின் ஒரு சேஃபஸ்டான ஒரு ஆப்ஷன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாண்டு மூலமாக நாம் கம்பெனிஸுக்கோ அல்லது கவர்மெண்ட்டுக்கோ நாம் வந்து கடன் கொடுக்குறோம். அந்த பாண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதற்கான வட்டியை வந்து அவங்க நமக்கு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அண்ட் நம்மளுடைய ட்ரெடிஷ்னலான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஆப்ஷன்ஸ் லேண்ட் இருக்குது, கோல்டு இருக்குது. இதுலேயும் கூட நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா ஸ்ட்ராட்டஜிக்காக இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்ததை இப்போ லேட்டஸ்ட்டாக கொஞ்சம் வருஷமாகவே நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா கிரிப்டோ கரன்சி. கிரிப்டோ கரன்சிலையும் வந்து நம்ம கரன்சி மாதிரியே எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் நீங்கள் வந்து பண்ண முடியும். ஆனால் இதில் விஷயம் என்ன அப்படின்னா கிரிப்டோ கரன்சி அப்படிங்கிறது அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியது கிடையாது, மற்ற தனியார்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கிரிப்டோ கரன்சி இன்னும் ரெகுலேட் பண்ணப்படலை. இந்தியாவில் நிறைய பேர் கிரிப்டோ கரன்சி இன்வெஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, ஆனாலும் இன்னும் ரெகுலேட் பண்ணப்படலை. எப்படி ஆகும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக நான் இதை சொல்கிறேன். இப்போ நம்ம எதுக்காக இந்த மாதிரி வேறு வேறு மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறோம் அப்படின்னா, ஒரு ஹெல்த்தியான Portfolio அப்படின்னு சொல்லி வரும்பொழுது உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் டைவர்சிஃபை ஆகி போயிருக்கணும். அதாவது உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இதில் எல்லாத்துலேயும் ஷேர் ஆகி போயிருக்கணும். ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் மட்டும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணி இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா லேண்டு மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி லேண்டு மட்டுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது, கோல்டு மட்டுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது, அதே மாதிரி பேங்க்கில் மட்டுமே நீங்கள் போட்டு வச்சுட்டு இருக்கக்கூடாது, ஸ்டாக் மார்க்கெட்டில் மட்டுமே நீங்கள் செஞ்சுட்டு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ரெண்டு விஷயத்தில் அப்படி மட்டும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு சில நேரத்தில் ஏதோ ஒரு விதத்தில் வந்து அந்த பர்டிகுலர் ஃபீல்டில் நீங்கள் நஷ்டமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் பொழுது நீங்கள் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து முழுசாக இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆகும், அல்லது அதிகமான நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். ஈவன் ஸ்டாக் மார்க்கெட்டில் அப்படின்னு சொல்லி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போதும் கூட வெறுமனே அதுலேயும் கூட ஒரு பர்டிகுலர் விஷயத்தில் அப்படின்னு சொல்லி உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கக்கூடாது. ஸ்டாக்கில் எவ்வளவு இருக்குது, பாண்ட்ஸில் எவ்வளவு இருக்குது, இடிஎஃப்ல எவ்வளவு இருக்குது, எஸ்ஐபியில் என்ன போட்டு வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வந்து நீங்கள் டைவர்சிஃபை பண்ணணும். இப்போது உங்களுடைய Portfolio வை எப்படி பில்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதலாவது ஸ்டார்ட் வித் ரிசர்ச். எப்போவுமே வந்து நீங்கள் படித்து தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு தப்பு என்ன அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையுமே தெரிஞ்சிக்காமல் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறது. இப்போ நாம் நீங்கள் வந்து சிம்பிளாக ஒரு சில பேர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வந்து மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் சும்மா அப்படி ஒரு பேங்க்கில் போயிட்டு நம்ம அப்படி காசை போட்டுட்டு வந்துடணும், நமக்கு வந்து மாதம் மாதம் காசு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து எதிர்பார்ப்பாங்க.
இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் Portfolio பில்டிங் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது இந்த மாதிரி நீங்கள் வந்து பேசிவாக இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணவே முடியாது. நீங்கள் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து ஆக்டிவாக இன்வால்வ் ஆகித்தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அதனால தான் நீங்கள் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஆப்ஷன்ஸ் என்ன, என்னென்ன மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது, அதில் இருக்கக்கூடிய ரிஸ்க் ஃபேக்டர் என்ன, என்ன மாதிரியான வருமானம் வரும், இது எல்லாத்தையுமே பற்றி நீங்கள் கற்றுக்கணும். அப்படி கற்றுக்கிட்டால் தான் உங்களால் வந்து அந்த போர்ட்ஃபோலியோலேயே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து டைவர்சிஃபை பண்ணுறது, வேறு வேறு இடங்களில் போடுறது. ஸோ எந்தெந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எப்படி செயல்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் வந்து சரியான விதத்தில் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வேறு வேறு இடங்களில் போட்டு வைக்க முடியும். அடுத்ததாக நீங்கள் வந்து உங்களுடைய ஃபண்ட்ஸ் எல்லாத்தையும் சரியான விதத்தில் அலோகேட் பண்ணணும். ஒன்ஸ் வந்து உங்களுக்கு வருமானம் எவ்வளோ வருது, நீங்கள் எவ்வளோ வந்து உங்களுடைய தேவைகள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணதுக்கப்புறமா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் நான் இருக்கக்கூடிய அந்த பணத்தை எடுத்து நான் எப்படி சரியான விதத்தில் அதை அலோகேட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். அடுத்ததாக உங்களுடைய அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி எந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்களோ அதுக்கு ஒரு சரியான பிளாட்ஃபார்மை தேர்ந்தெடுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஆர்டி ரெக்கரிங் டெபாசிட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அடுத்தால நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியது எந்த பேங்க் மூலமாக நான் அந்த ஆர்டியை பண்ண போகிறேன், அல்லது எந்த பேங்க் மூலமாக நான் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டை பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு பேங்க்கை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து அதை பண்ணணும். இது நார்மலாக நம்ம பண்ணுறது தான். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் சைடில் வந்து நீங்கள் வரும்பொழுது நான் எந்த புரோக்கர் மூலமாக வந்து நான் இதை பண்ண போகிறேன். ஆன்லைனில் வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் தேடி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே கூட அதை பல விஷயங்களை ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். நம்மளுடைய ஆடியன்ஸ் நிறைய பேர், சார் எப்படி நாங்கள் வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, எப்படி எந்த பிளாட்ஃபார்மில் இன்வெஸ்ட் பண்ணுறது, எப்படி நாங்கள் இந்த SIP ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்லாம் கமெண்ட்டில் நிறைய பேர் கேட்குறீங்க. நிறைய பேர் என்னுடைய ஃபோன் நம்பர் கூட பர்சனலாக பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. ஸோ உங்களுக்காக நான் வந்து மோதிலால் ஆஸ்வால் அப்படிங்கிற அந்த கம்பெனி கூட வந்து நான் டைப் பேசியிருக்கிறேன். நல்ல ஒரு கம்பெனி, அவங்களுடைய பிளாட்ஃபார்மும் நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட இந்தியாவில் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கும் மேலே சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சர்வீஸ் புரோக்கர் அவங்க, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க. ஸோ அதனால் அவங்க மூலமாக வந்து நம்மளுடைய ஆடியன்ஸ் விருப்பப்படுறவங்கள கைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். என்னுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் நான் சொல்கிற அந்த நேரத்தில் தயவுசெய்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா அடுத்தடுத்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி நான் வந்து உங்களை கைட் பண்ணுவேன். இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பொதுவாக இப்போ தான் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்குள்ளே வாரீங்க அப்படின்னா எப்போவுமே வந்து ஸ்டார்ட் ஸ்மால், கொஞ்சமாக நீங்கள் மெதுவாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். உடனே வந்து யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்க உள்ளே வந்தால் அப்படியே பணம் சம்பாதிச்சலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஓவர் கிரீடினஸ், அதிக பேராசையில் நீங்கள் வந்து அகலக்கால் எடுத்து வைக்கவே வைக்காதீங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை முதலாவது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அது எப்படி எல்லாம் ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியணும். அதனால் எப்போவுமே ஒரு சின்ன ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க. ஒரு ஒரு சின்னதாக ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் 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 கொஞ்சமாக வந்து அதை புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க நீங்கள் வந்து உங்களுடைய இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வந்து அதிகமாக்குங்க.
இந்த இன்வெஸ்ட்மெண்ட் Portfolio பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமே என்ன அப்படின்னா, இது வந்து ஏதோ ஒரு ஒன் டைம் ஈவெண்ட் கிடையாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு முறை நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அவ்வளோதான் எனக்கு காசு வந்துடும் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்து இருக்கிறது கிடையாது. இது வந்து நீங்கள் தொடர்ந்து என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். மானிட்டரிங் அண்ட் ரீபேலன்சிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வேறு வேறு மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுருக்கீங்க இல்லையா, அதை வந்து அட்லீஸ்ட் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாவது அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். எந்தெந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக வளர்ந்துருக்குது, எது வளராமல் இருக்குது, எதை எடுத்து எங்கேயாவது மாற்றி விட முடியுமா? ஒருவேளை வந்து ஒரு சிலது வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக வந்து உங்களுக்கு வளர்ந்துருக்கும். அப்படிப்பட்ட நேரத்தில் அதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த அமௌண்ட்டை எடுத்து நாம் வேறு எந்த இடத்துல வந்து பண்ண முடியும்? இந்த மாதிரி பல விஷயங்களில் யோசித்து நீங்கள் வந்து ஆக்டிவாக உங்களுடைய Portfolio வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏதோ ஒரு ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்று பண்ணியிருக்கிறீங்க, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதாக ஒரு பத்து லட்ச ரூபாய் ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு அதில் உங்களுக்கு வந்திருக்குது, ரைட். அந்த அமௌண்ட்டை எடுத்து நீங்கள் வந்து ஒரு லேண்டாக அதை மாற்றிக்கலாம், அது ஒரு கோல்டாக மாற்றிக்கலாம். அப்படிங்கும்போது நமக்கு அந்த ஹை ரிஸ்க்கான அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து அது லோ ரிஸ்க்கான இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறிடுது. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய பிளாட்ஃபார்மில் உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாற்றங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஒரு பிகினராக நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். பொதுவாக பிகினர்ஸ் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய தப்பு என்ன அப்படின்னா, அந்த ட்ரெண்டை பார்த்து அதுக்கு பின்னாலே ஓடுறது. இந்த மாதிரி இந்த ட்ரெண்டுக்கு பின்னால் ஓடுறதை வந்து நீங்கள் நிறுத்தணும். பொதுவாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது நீங்கள் லாங் டேர்மில் தான் யோசிக்கணும். ஷார்ட் டேர்மில் ஒரு ட்ரெண்டை பார்த்து அதில் நம்ம காசு போட்டு அதிகமாக பணம் சம்பாதிச்சிடலாம், அந்த மாதிரி போகும்போது பல நேரங்களில் வந்து அது வந்து நஷ்டமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் இருக்கக்கூடிய எல்லாருமே உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ரெண்டு விஷயம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் வந்து உங்களுக்கு இருக்கவே கூடாது. ஒன்று வந்து பேராசை, இன்னொன்று வந்து பயம். கிரீடினஸும் வந்து நஷ்டத்தை ஏற்படுத்தும், பயமும் வந்து நஷ்டத்தை ஏற்படுத்தும். ஸோ இந்த ரெண்டுமே இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு எமோஷனலாக ஸ்டேபிளாக இருந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பழகணும். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக வந்து பிகினர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணும்போது எதை கவனிக்க மறந்துடுவாங்க அப்படின்னா, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு என்ன மாதிரியான ஃபீஸ் இருக்குது, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு உங்களுக்கு வர்ற காசுக்கு என்ன மாதிரியான டேக்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களும் நீங்கள் வந்து கவனிக்கணும். ஒரு சில நேரங்களில் நீங்கள் ஃபீஸு, டேக்ஸ் மாதிரியான விஷயங்களை சரியாக கவனிக்காமல் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா தேவையில்லாமல் அதுலேயும் கூட அதிகமான பணத்தை இழக்க நேரிடும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருங்க. கடைசியாக எப்போவுமே வந்து உங்களை அப்டேட்டடாக வச்சுருங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லேயே ரொம்ப முக்கியமாக சரியான விதத்தில் நீங்கள் உங்களுடைய Portfolio ஒரு ஹெல்த்தியான Portfolio நீங்கள் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இன்ஃபார்ம்டாக இருக்கணும். எப்போவுமே இந்த ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நியூஸ் வாசிங்க, எப்போவுமே வந்து ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடான நியூஸ் வாசிங்க. இது மாதிரி நீங்கள் நியூஸை தேடி தேடி வாசிங்க. இந்த மாதிரியான வெப்சைட்ஸ் இருக்குது அப்படின்னா அதில் போய் அந்த கான்செப்ட் எல்லாம் கற்றுக்கோங்க, அந்த டேர்ம்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத கற்றுக்கோங்க.
ஒவ்வொரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் எந்த மாதிரி செயல்படும் அப்படிங்கிறத கற்றுக்கோங்க. இந்த மாதிரி தொடர்ந்து உங்களை நீங்கள் வந்து அப்டேட்டடாக வச்சுருங்க. இது ரொம்ப முக்கியமானது. மேபி ஒரு சில நேரங்களில் புத்தகமாக வாங்கி கூட நீங்கள் வாசிக்கலாம். ஏதாவது ஒரு புத்தகம் முழுக்க முழுக்க ஷேர் மார்க்கெட் பற்றியோ அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பற்றியோ ஒரு புத்தகம் யாராவது நல்ல புத்தகங்கள் எழுதியிருந்தாங்க அப்படின்னா அப்படிப்பட்ட புத்தகங்களை நீங்கள் தேடி நீங்கள் வாசிச்சிங்க அப்படின்னா அந்த புத்தகம் வந்து ஒரு புத்தகத்திலே உங்களால் பல கருத்துக்களை பல விஷயங்களை கற்றுக்கொள்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஹோல் வீடியோவில் பேசுனதை ரொம்ப சுருக்கமாக நான் சொல்லணும் அப்படின்னா, முதலாவது உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் நீங்கள் எப்போவுமே வந்து ஸ்டார்ட் ஸ்மால், மெதுவாக கவனமாக ஸ்டெப் எடுத்து போங்க. உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை எப்போவுமே டைவர்சிஃபை பண்ணுங்கள். வேறு வேறு விதங்களில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். மூணாவதாக எப்போவுமே வந்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு கண் வச்சுருங்க, என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறமா உங்களை தொடர்ந்து வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதெல்லாம் கவனமாக நீங்கள் செஞ்சாலே ஓவர் the time உங்களால் நல்ல ஒரு வெல்த் ஜெனரேட் பண்ண முடியும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய சந்தேகங்களை வந்து கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு அதுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.